வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப நாள் பார்த்து எல்லாரும் பெரிய ஆதரவுகளை கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு முதற்கண் நன்றி. இன்னைக்கு பார்க்க இருக்கிற ஒரு அற்புதமான தலைப்பு, ஜாதகத்தில் நிறைய விதிகள் விதிமுறைகள் எல்லாம் இருக்குது. எப்படியெல்லாம் பார்க்கணும், ஜாதகர் எப்படியெல்லாம் இருக்கணுங்கிறது நம்ம பிறக்கும் போதே அந்த கட்டத்தில் பன்னிரெண்டு கட்டத்தில் ஒம்பது கிரகங்களும் பாவிச்சு நம்ம லைஃப் ஸ்டைல் இப்படி தான் இருக்குன்னு வருது. அதை நுட்பமாக நுணுக்கமாக எடுத்து சொல்கிற வித்தைகள் ஜோ ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதை நம்ம எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுல ஒரு திருப்தி. இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு, வெளியூரில் வெற்றி பெறும் ஜாதக அமைப்பு. நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்டுட்டு போயிட்டாங்க. நம்ம ஆஃபீஸில் வந்து கேட்காத ஆளுகளே இல்லை. சார் எனக்கு இங்கே இருப்பேனா வெளியூரில் இருப்பேனா, இல்லை வெளியூரில் இருந்தால் உள்ளூருக்கு வந்துடுவேனா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இந்த இதை கேட்டிருக்காங்க. என்னுடைய நம்ம வராகி ஜோதிடம் என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த ஒரு ஜோதிட விதிகளையும் எளிமைப்படுத்தி மக்களுக்கு கொடுக்கறதுல தெளிவாக இருக்கும். குழப்பாமல் எளிமைப்படுத்தி அந்த சொல்கிற விதிகள் வந்து பிசுறாமல் அப்படியே உங்களுக்கு அது பொருந்துற மாதிரியான அமைப்புகளை நம்ம கொடுக்குறோம். மேக்சிமம் ஒரு எயிட்டி ஃபைவ்லேருந்து நைன்டி பர்சன்டேஜ் நம்மளுடைய விதிகள் பொருந்தி வரும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. நூறு சதவீதம் பொருந்தி வருமானு எனக்கு தெரியல. Eighty five to ninety percentage பொருந்தி வர்றதுக்கான வாய்ப்புகளை தான் நம்ம நல்லா பண்ணுறோம் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அதுக்கு எல்லாமே குருமார்களுடைய ஆசீர்வாதம் தான், என்னால் எதுவுமே இல்லை. அன்னை வாராகியினுடைய வழிகாட்டுதல், மகாபெரியவருடைய ஆசீர்வாதம், இதெல்லாம் தான் ஒன்றிணைஞ்சு இது செயல்படுது. முதல்ல வெளியூர் அப்படின்னாலே உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பன்னெண்டாம் இடம் இதெல்லாம் வெளியூர். உங்கள் லக்னாதிபதி ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பன்னெண்டாம் இடம் இந்த இடத்தோட தொடர்பு கொண்டாலே நீங்கள் வெளியூர் போகிறதுக்கான அமைப்பு அதை கொடுத்துரும் இயற்கையாகவே. உங்கள் ஜாதகத்தில் உள்ளூரை விட வெளியூரில் தான் உங்களுக்கு புகழ். புகழ்னு சொல்லக்கூடியது ஒன்பதாம் இடம். வெளியூர் போய் முன்னேறது ஒன்பதாம் இடத்தை சொல்லும். உங்கள் லக்னத்தை ஒன்பதாம் அதிபதி பார்த்தாலும் நீங்கள் வெளியூர் போனீங்கன்னா புகழடையலாம். உள்ளூரில் இருக்கிறத விட தள்ளி போகிறது உங்களுக்கு புகழடைய வைக்கும்.
ஒரு ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சி என்னோட அலுவலகத்தில் நடந்ததை பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ஒருவர் வந்து நான் இருக்கிற ஏரியாவில் ஒரு தொழில் ரீதியாக வந்து அவர் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாரு. அவர் வந்து ஒரு சிம்ம லக்னம், அவருக்கு பன்னெண்டுல சனி, பன்னெண்டுல சனி. அப்போது பன்னெண்டுல சனி, சனி எதுக்காக இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறோம்னா, சனி தூர தேசத்துக்காரர், நம்ம உள்ளூருக்கு சொந்தக்காரர் இல்லை. வெளியூர், வெளிநாடு, குளிர்ந்த தேசம், மலைப்பிரதேசங்கள், பனி சூழ்ந்த இடங்கள், அதீத குளிர்ந்த இடங்கள், அதீத ஃபேக்டரிஸ் இருக்கிற இடம், இதெல்லாமே சனீஸ்வரனுடைய ஆதிக்கம். அப்போ அவருக்கு அவருடைய லக்னப்படி பன்னெண்டுல சனி. அந்த சனி ரெண்டாம் இடமான வருமான ஸ்தானத்தை பார்க்குறாரு, மூணாம் பார்வையா கன்னியை பார்ப்பார். அப்போ நான் சொல்கிறேன், சார் நீங்கள் உள்ளூரில் விட வெளியூர் போய் உங்கள் எல்லையை விட்டு தாண்டி தள்ளி போய் நீங்கள் உங்களுடைய தொழிலை பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ச்சி, ஒரு வெற்றி கிடைக்கும். கரெக்ட் சார், நான் வெளியூரில் போய் எந்த வேலை பண்ணாலும் வெளியூரில் போய் நான் ஈடுபடுற வேலைகள் எனக்கு லாபமாக இருக்குது. ஆனால் உள்ளூரில் மாங்கு மாங்குன்னு வேலை செய்கிறேன், என்னால் வந்து வருமானம் ஈட்ட முடியல, இல்லை பெரிய அளவில் வருமானம் ஈட்ட முடியல அப்படிங்கிற ஒரு விதி. அப்போது உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி ஏழாம் இடத்துக்கோ ஒன்பதாம் இடத்துக்கோ உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கோ தொடர்பு கொள்கிறாரு, இல்லை அந்த ஒன்பதாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி லக்னத்தை தொடர்பு கொண்டாலோ நீங்கள் தள்ளி வெளியில் போகிறது, வெளியில் போக வச்சிரும் உங்களை. இல்லை சார் நான் உள்ளூரில் தான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா வளர்ச்சி கட்டாயம் கொடுக்காது, அப்படி தேங்கிக்கிட்டே இருக்கும் அந்த வளர்ச்சி அப்படிங்கிறதான் உண்மை. அடுத்தது சனி பகவானை எடுத்துக்கணும். சனீஸ்வரன் வந்து உங்கள் லக்னத்துக்கு தொடர்பு, உங்கள் லக்னத்தை பார்த்துட்றாரு, இல்லை உங்கள் வருமான ஸ்தானத்தோட தொடர்பு கொள்றாரு. எப்படி ரெண்டாம் இடத்தை பார்க்கறது, ரெண்டாம் இடத்துலையே இருக்கிறது, ரெண்டாம் அதிபதியோட சேர்ந்திருக்கிறது, இவர்களுக்கும் வெளியூர் வெளிநாடு வெளிமாநில வருமானம் தான் சிறப்பாக இருக்க போகுது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அடுத்தது உள்ளூரை வந்து உள்ளூர் அப்படிங்கிற இடம் நாலாம் பாவம், லோக்கல் அப்படின்னா ஃபோர்த்து பிளேஸ். காணாமல் போன பிரசன்னத்தில் நாலாம் இடத்துல தான் உங்களுக்கு லக்னாதிபதி தொடர்பு கொண்டிருக்காருன்னா அந்த காணாமல் போனவர் உள்ளூருக்குள்ளே தான் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஜாமக்கோள் பிரசன்னத்துல அப்படி சொல்லுவோம். அப்போ நாலாம் இடம்ங்கிறது உள்ளூர், உள்ளூரை சொல்லக்கூடிய இடம். அப்போ லோக்கல் அப்படிங்கிறது நாலாம் இடம். இப்போ உங்களுக்கு நாலாம் அதிபதி போய் ஏழுக்கு ஏழாம் இடத்துக்கு தாண்டி ஏழுலையோ எட்டுலையோ ஒம்போதுலையோ பத்துலையோ பதினொன்னுலையோ பன்னெண்டுலையோ இருந்தாலும் நீங்கள் வெளியூர் போயிடுறது நல்லது, உள்ளூரில் இல்லாமல். நாலாம் அதிபதி தன்னோட நாலாம் வீடு இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சாலும் நீங்கள் வெளியூர்ல இருக்கிறது சேஃப். நாலாம் அதிபதி தன்னோட வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் தனுசு லக்னம், நாலாம் அதிபதி உங்களுக்கு குரு தன்னோட வீட்டுக்கு கடகத்துல உச்சமாகிறாருன்னு வச்சுக்குவோம். தன்னோட வீட்டுக்கு நாலாம் வீட்டுக்கு குரு மறைவார். அங்க அவர் உள்ளூர்ல இருக்கிறத விட வெளியூர் போயிட்டு வரும்போது வெற்றி. தொழிலுக்காக நான் வெளியூர் போறேன், போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னாலும் அது வெற்றி கொடுக்கும், வளர்ச்சி கொடுக்கும். இப்படி நல்ல இந்த விதிகளை நம்ம உள்வாங்கி கரெக்டாக கொண்டு போனோம்னா நம்ம ஜீவனம் உள்ளூர்லையா வெளியூர்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம உள்ளூர்ல தான் இருக்கிறோம்னா அது வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்க போறது இல்லை. இதுதான் உண்மை. அதிகபட்சம் ஒரு முப்பது கிலோமீட்டர் தள்ளி போயாவது நம்மளுடைய ஜீவனத்தை டெவலப் பண்ணிக்கணும். உள்ளூரில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிரயோஜனம். சிலர் வந்து பூர்வீகம் எனக்கு உயிர், பூர்வீகம் தான் எனக்கு முக்கியம், என்னால் பூர்வீகத்தை விட்டு வெளியேற முடியாது. சிலருக்கு சூழ்நிலையாக இருக்கலாம், சிலருக்கு ரொம்ப லவ்வாக இருக்கலாம், அந்த பூர்வீகத்து மேலே அன்பாக இருக்கலாம். எங்கள் பாட்டனார் சொத்து, நாங்கள் பரம்பரையாக வாழ்ந்த இடம், நமக்கு அந்த இடம் தோஷமாக வளர்ச்சியாக முன்னேற்றமான்னு முதல்ல பார்க்கணும். அது ஜாதகத்தில் பிறக்கும் போதே பூர்வீகம் பலமாக பலவீனமானு எழுதியிருக்கும். யாருக்கெல்லாம் லக்னாதிபதியோட ஏழாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி தொடர்போ அவங்க கண்டிப்பாக உள்ளூரில் இருக்க விடாது, வெளியில் ஏற்றிரும். ஒன்று வெளி மாநிலம் போகிறாங்க, இல்லை வெளிநாடு போயிடுறாங்க, இல்லை வெளியூரில் போய் இருக்கிறாங்க. இல்லை நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னா அவங்களுக்கு வளர்ச்சியே இருக்காது, டிஸ்டர்பாகவே இருக்கும். இல்லை நான் சென்னையில் இருக்க வரைக்கும் சூப்பராக இருந்தேன், பெங்களூரில் இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்தேன், அட்டகாசமாக இருந்துச்சு இப்படின்னு சொல்கிற நபர்களையும் பார்க்கலாம். அப்போது உள்ளூர் வெளியூர்னு ரெண்டு பிரிவுகள் இருக்குது. நம்ம ஜாதக ரீதியாகவே இது தெரியும். நமக்கு தூரதேச வருமானம், வெளிநாடுகளில் போயோ வெளிமாநிலத்தில் போயோ ஊரை விட்டு தள்ளி போயோ இருந்து வருமானம் வருதுன்னா நான் மேற் சொன்ன விதிகளை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் திரும்ப கேட்டுக்குங்க, உங்கள் ஜாதகத்தையும் பார்த்துக்குங்க. அப்போ இடம் மாற வச்சிரும். இப்போ ஜாதகர் பிறந்த உடனே இடம் மாறுவாரா இருப்பாரா அப்படின்னா மூணாம் இடம் தான் மாற்றம். ஒரு லக்னத்திலிருந்து மூணாம் இடம் தான் மாற்றத்தை சொல்லக்கூடிய இடம். உங்களுக்கு மூணாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் ஒன்று சேர்ந்திருந்தாலும் உங்களை உள்ளூர்ல இருக்க விடாது, பிறந்த ஊர்ல இருக்க விடாது, உங்களை மாத்திரும். மூணாம் அதிபதி நாலாம் அதிபதி ஒன்று சேர்ந்தா பிறந்த ஊர்ல இருக்க விடாம மாத்தி விட்டுரும். ஊர் மாறி போயிட்டேன் சார்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா உள்ளூருக்குள்ளேயே இருக்கிற இடத்துல இருந்து வேற இடத்த மாத்தி உட்கார வச்சிரும். மாற்றம்ங்கிறது கன்ஃபார்ம். மூணு மாற்றம், நாலு உள்ளூர். மூணு நாலு யாருக்கு காம்பினேஷனோ அவர்கள் இடம் மாறி வாழ்வதே வளர்ச்சி அப்படின்னு சொல்லுது. மூணு ஆறு, ஆறாம் இடம் வேலை, மூணாம் இடம் மாற்றம், வேலைக்காக இடம் மாறி போயிடுவாங்க. ஏழு மூணு ஒரு ஜாதகத்துல காம்பினேஷன், ஏழு மனைவி மூணு மாற்றம். மனைவி வந்ததுக்கு அப்புறம் இடம் மாறிட்டோம், மாறி போயிட்டோம். ஏழாம் இடம் ரெண்டாவது குழந்தை, ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இடம் மாறிட்டோம், மாறி போயிட்டோம். இப்போ மூணு ஒம்பது கனெக்ட் ஆகுது ஒரு ஜாதகத்தில் அப்படின்னா அவங்க அப்பா ஊர் மாறி வந்தவர், ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு மாறி வந்தவர். இப்படி நம்ம பிறக்கும் போதே ஜாதக கட்டத்துல நம்ம என்ன நிலையில இருக்கோம்னு அது சொல்லுது.
நம்ம அதை பார்க்கறது இல்லை. நம்ம வந்து ஒரு ஒரு பா ஒரு நம்ம தான் ஜோதிட, நம்ம ஒரு ஜோதிடராக நான் இருக்கேன்னா எனக்கான கர்வமும் ஆணவமும் என்னைக்கு வருதோ என்னை அழிச்சிரும். அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அன்பாக இருக்கணும். ஏன்னா வாடிக்கையாளர்கள் தான் உண்மையிலேயே கடவுள். அவங்க இல்லைன்னா நம்ம வளர முடியாது. பார்வையாளர்கள் இல்லைன்னா அந்த சேனல் முன்னேறாது. இதுதான் ஃபேக்ட். இதை விட்டுட்டு தான் நான் என்னோடது இவங்கெல்லாம் பாருங்க நல்லாவே இல்லை. கடைசியாக திரும்பி பார்க்கும்போது ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு உறவுகளே இருக்காது. அதனால எந்த அளவுக்கு வளைஞ்சு கொடுக்குறோமோ வளைஞ்சு கொடுக்கறது நல்லதுங்க வாழ்க்கையில். இந்த நெற்கதிர் பாருங்க, நம்ம உணவு சாப்பிட்றோம், அது வளையும் போது தான் தனக்கு கௌரவமாக நினைக்கும். அது நெல் கதிராய் சாஞ்சு நிற்கும், அப்போதான் அதுக்கு வலிமை. அப்போ ஒரு மனிதனாகப்பட்டவங்க நம்ம பிறக்கும்போது நமக்கு என்ன அமைப்புன்னு பார்த்துக்கணும். என்னால் தான் வருது, நான் தான் இந்த சொத்தை உருவாக்கினேன், நான் தான் இதை உருவாக்க, எல்லாம் கிடையாது. நம்மளால சுவாசத்தை கூட நம்ம கண்ட்ரோல் பண்ணிட முடியாது. நம்மளால சுவாசத்தையே கண்ட்ரோல் பண்ற கெப்பாசிட்டி நமக்கு இல்லை. ஒரு நகம் கூட நம்மளால வளர வைக்க முடியாது. அப்ப எங்க வந்திருந்தது தான் நான்கிற எண்ணம் எங்க வந்தது? வரவே வேண்டியது இல்லைங்க. எல்லாமே எங்கேயோ நம்மளை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு, பிரபஞ்சம் கொடுத்துட்டு இருக்கு. நம்மளுக்கு நம்மளை கேட்டு இருதயம் துடிக்கல, இருதயம் நம்மளை கேட்டு துடிக்கல, நம்மளை கேட்டு ரத்த ஓட்டம் ஓடலை. எங்கேயோ இருக்கிற ஒரு ஒரு அதிர்வலைகள், ஒரு பிரபஞ்ச சக்தி நம்ம உடம்பை இயக்கிட்டு இருக்கு. நம்மளோட உண்மையான லைஃப் பார்ட்னர் யார் தெரியுங்களா? நம்ம உடம்பு தான். நம்ம கூடவே இருக்கிறது. அதை கவனிக்காமல் விட்டுறாதீங்க. ஆரோக்கியங்கிறது முக்கியங்கிறது இந்த பதிவில் வலியுறுத்த விரும்புகிறேன் உங்களுக்கு. அதனால் ஒரு ஜாதகர் உள்ளூர்லேருந்து வெளியூர் போவாரா, வெளியூரில் இருப்பாரா, மறுபடியும் வந்துடுவாரா அப்படிங்கிறதுக்கான விதிகளெல்லாம் நிறைய இருக்குது. இதில் ஜாதகர் வெளியூரில் யாருக்கு வளர்ச்சி, இந்த இந்த தலைப்பில் தான் நம்ம பார்க்குறோம். அதுக்கான விதிகளை நான் சொல்லியிருக்கிறேன். திரும்பவும் போட்டு கேட்டு பாருங்க. இது கண்டிப்பாக எண்பது சதவீதத்துக்கு மேலே பொருந்தி வரும். அதுக்கப்புறம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கட்டங்கள் என்ன சொல்லுதுங்கிறது பார்க்கும்போது நமக்கு அது விதிகள் புலப்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.